உன் கன்னி வெடிகள் யாவும் என் பாதங்களை பதம் பார்க்கலாம். என் எண்ணங்கள் வெடிக்குமே, என் செய்வாய் தோழனே? நட்பென்று நம்பிதான் நானும் பணிந்தேன். உன் நாச சூழ்ச்சியால் நொறுங்கி போனேனே. 100,000 பாதங்களைக் கொண்டு என்னை மிதித்து நின்றாலும் 1000 யானை பலம் கொண்டு அதை உதறி எழுந்து நிற்பேனே. சிலந்தி வலையறுக்க சிங்கங்கள் வாராது. சூரியனை சிறைபிடிக்க இரும்பு கதவு போதாது. தீ பழுத்த என் நெஞ்சத்தை உன் ஈட்டிகளும் கோடரிகளும் என்ன செய்யும்? அண்டத்தின் வெளியெங்கும் மிதந்து செல்லும் என் கனவுகளை உலகம் அண்ணாந்து பார்க்கின்ற நாள் நெருங்கி வரும். வயது முதிர்ந்த போதிலும், வலிகள் மிகுந்த போதிலும், வலிமை குறைந்த போதிலும் வீரன் வாள் தரிப்பதை நிறுத்துவதில்லை.